ஆப்கானிஸ்தானிடம் கெஞ்சிய பாகிஸ்தான், இந்தியா மேல பழி போட்ட முனீர், என்ன நடந்தது தெரியுமா? பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே எப்பவுமே மோதல் போக்குதான். ஆனா இப்போ ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட். பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் ஆப்கானிஸ்தானிடம் கெஞ்சி பேசியிருக்கார். இந்தியாவால் ஆதரிக்கப்படும் பயங்கரவாத குழுக்களுக்கு இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறார். இதை கேட்டு நம்ம ஊர்ல பலரும் இது என்ன புது கதைன்னு யோசிக்கிறாங்க. ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காம்ல பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்க நம்ம இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர்னு ஒன்னு ஆரம்பிச்சு பாகிஸ்தான் முகாம்கள், ராணுவ தளங்கள்னு எல்லாத்தையும் தகர்த்துட்டாங்க. தாங்க முடியாத பாகிஸ்தான் நம்ம கிட்ட சண்டை வேண்டாம்னு கெஞ்சி நிறுத்துனாங்க. ஆனா இப்போ பாகிஸ்தான் ராணுவ தளபதி முனீர் இந்தியாதான் பயங்கரவாதத்தின் மிகப்பெரிய ஆதரவாளர்னு பொய் சொல்லியிருக்கிறார். நம்ம நாட்டை பத்தி தப்பாவும் சிறுபான்மையினர் பத்தி பொய் குற்றச்சாட்டுகளையும் அடுக்கிக்கிட்டு இருக்கிறார். பாகிஸ்தான் மத அடிப்படையில பிரிஞ்ச நாடு. அங்க முஸ்லிம்கள் பெரும்பான்மையா இருந்தாலும் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள்னு சிறுபான்மையினரை இரண்டாம் தர குடிமக்களா நடத்துறாங்க. ஆனா பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து இந்தியா மீது தாக்குதல் நடத்த துணை போகுது. ஆப்கானிஸ்தானோட உறவும் சரியில்லாததால அவங்க கூட மோத முடியாம இப்போ நண்பனா பார்க்கிறதா சொல்லி சமாதானம் செய்ய பார்க்கறாங்க. இந்த பாகிஸ்தானின் இரட்டை வேடத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.